தாக்குதலின் பின்னணியில் வெளிநாட்டு கரம் உள்ளதா? தேசிய மக்கள் சக்தியின் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கடும் விசனம். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா பொறுப்பு கூற வைக்கப்பட வேண்டும். ஈரான் அழைப்பு. 2433 வேட்பாளர்கள் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை படகு சேவைக்கான இந்திய அரசின் நிதியுதவி மேலும் நீடிப்பு. ஜனநாயகம் சமூகங்கள் மீது டிஜிட்டல் முறைகேடுகள் செலுத்தும் தாக்கங்கள். டிஜிட்டல் அச்சுறுத்தல்களுக்கு ஓர் ஒத்திசைவான உலகளாவிய பதில் தேவை. ஜனாசா நல்லடக்கத்துக்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் ஏற்பட்ட பதற்றம். பிரதேச செயலாளரின் தலையீடு. போர்க்கப்பல்கள் பலவற்றை நிர்மாணித்து பசிபிக் சமுத்திரத்தில் நிலைநிறுத்துவதற்கு திட்டம். வடகொரிய தலைவர் அறிவிப்பு. இவை தொடர்பான பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.